ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Vetri vel muruganukku arokara. இப்ப நம்ம பார்க்க போற பாடல் திருச்செந்தூர் Murugan உடைய பாடல். இது அருணகிரிநாதர் திருச்செந்தூர் Murugan இன் நடன காட்சி தரணும்னு வேண்டி பாடிய பாடல். இது திருப்புகழ்ல அறுபத்தி இரண்டாவது பாடலாக இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் தொடங்கும் வரிகள் தண்டையணி வெண்டையும் தொடங்கும். இந்த பாடலை நீங்க முருகரை நம்பி வேண்டனீங்கன்னா முருகரோட நடன காட்சி உங்களுக்கும் கிடைக்கும். இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். தண்டையணி வெண்டையங் கிங்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சுவேனின் தந்தையினை முன்பறிந் தின்பவுரி கொண்டுநன் சந்தொட மனைந்து நின் ரன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்டபகிரண்டமும் பொங்கியழ வெங்கலம் கொண்டபோது பொன்கிரியனுஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதஞ் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேலே. கொங்கை குர மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. இந்த பாடலோட பொருள் என்னோட யூடியூப் சேனல்ல கொடுத்துருக்கேன், அங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகரை நம்பி இந்த பாடலை வேண்டி வாங்க, நிச்சயம் முருகருடைய நடன காட்சி உங்களுக்கும் கிடைக்க பெறுவீங்க. முருகரை நம்புங்க, நம்பிக்கையோட உண்மையான பக்தியோட அவர் மேல அன்பு செலுத்துங்க. எங்கிருந்தாலும் முருகர் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். Vetri vel muruganukku arokara.